Hello guys, welcome to Cricket Thakavalgal. இந்திய அணிக்கு வந்த மிகப்பெரிய ஒரு சிக்கல், முக்கிய வீரர் தற்பொழுது சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஸ்குவாடிலிருந்து வெளியே போக போகாதான் நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஆட என்னடா இது, அவர் தானே இருப்பார், ஸோ கண்டிப்பாக கம்பேக் பண்ணி கண்டிப்பாக சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி வந்துடுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வந்து மெடிக்கல் ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாகவும் இருக்கும், மிகப்பெரிய ஒரு இழப்பாக கூட இருக்கும். ஏன்னா அவர் தான் வந்து இன்றைக்கி நம்பர் 1 பவுலர். அது மட்டும் இல்லாமல் அவருடைய சப்போர்ட்னால தான் இந்திய அணி பல வெற்றிகளை வந்து கூச்சிருக்கு. நம்ம ஜஸ்பிரித் பும்ரா தாங்க. ஸோ பிஜிடி தொடரில் வந்து கடைசி டெஸ்ட் போட்டியில் கடைசி இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டது. அதுக்கப்புறம் வந்து ப்ளே பண்ணவே இல்லை. ஸோ வந்து கண்டிப்பாக இவர் வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு விளையாடுறதுல ஒரு சந்தேகம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலுமே லாஸ்ட் மினிட்ல பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா இடம் பிடிச்சிருந்தாரு. ஸ்டார்டிங் அந்த 3 மேட்சுக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்காது. அதுக்கப்புறம் என்னன்னா இந்திய அணி வின் பண்ணி செமிக்கு போனாங்க அப்படின்னா பும்ரா வந்து கம்பேக் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ வந்து இந்திய அணியின் நிலைமை என்னவாக போகுது அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ வந்து சமி அவர்கள் இன்ஜுரியிலிருந்து இப்போ உள்ளே வந்திருக்காரு. இப்போ பும்ரா வந்து இன்ஜுரியில் போயிருக்காரு. ஸோ ஒரு பேர் உள்ளே போய் ஒரு பேர் வெளியே வந்திருக்காரு அப்படின்றது தான் மாற்றி ஆயிருக்கு. பட் இந்திய அணிக்கு இது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். கேப்டன் ரோஹித் சர்மா என்ன முடிவு எடுக்க போகிறாரு, அடுத்த கட்டமாக யாருக்கு அந்த வாய்ப்பினை கொடுக்க போகிறாரு அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. மேபி இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக முகமது சிராஜ் அவர்கள் வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஸ்குவாட்லேயே வந்து இடம் பிடிக்கல. மேபி அவரை வந்து அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எடுப்பாங்களான்றதும் ஒரு பக்கம் கேள்வியாக இருக்குது. அப்படி இல்லைன்னா பிரசித் கிருஷ்ணா நல்லா இருக்காரு, முகேஷ் குமார் நல்லா போடுறாரு. ஸோ இந்த மாதிரி யாராச்சும் பிளேயர் வந்து வருவாங்களா அப்படின்றதும் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஜஸ்பிரீத் பும்ரா வந்து ரீசெண்டாக நல்லா போட்டுட்ருக்காரு. ஸோ அவருடைய ஃபிட்னஸ் வந்து நல்லா இருக்குது அப்படின்ற எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் கடைசியாக பார்த்தீங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்குமே எதிர்வினையாக இப்போ வந்து இப்படி ஒரு நிலைமை வந்து பும்ராக்கு வந்திருக்கு. ஸோ இல்லாதது இந்திய அணிக்கு எவ்வளோ பெரிய இழப்பு அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பிஜிடி தொடரில் கடைசி மேட்ச்சில் இந்திய அணி ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சில் பும்ரா இல்லாததுனால இந்திய அணியின் தோல்வி வந்து பறிபோனது அப்படின்றது எல்லாருக்குமே கிளியராக அந்த இடத்துல வந்து அவர் பவுலிங் இல்லாதது எந்த அளவுக்கு இழப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது அந்த இடத்துல நமக்கு கிளியராக தெரிஞ்சிச்சு. என்ன பண்ண போகிறாரு பும்ரா, அவருடைய உடல்நிலை என்ன ஆக போகுது, தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் அவர் என்ன முடிவு எடுக்கணும், என்ன பண்ண போகிறாரு, கண்டினியூ பண்ணுவாரா மாட்டாரா, இல்லை 3 லீக்குக்கு அப்புறம் வந்து அவர் முக்கியமான மேட்ச்சுக்கு நாக் அவுட் மேட்ச்சுக்கு வருவாரா அப்படின்றதே நம்ம எதிர்பார்த்து காத்துட்ருக்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல நியூஸ் வரும். பும்ரா அவர்கள் அவ்வளோ சீக்கிரம் இந்திய அணியின் இந்த வெற்றியை வந்து விட மாட்டார். கண்டிப்பாக இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இந்திய அணி அடிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கண்டிப்பாக இந்த அணியில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சான்சஸ் இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது, அடுத்து ரோஹித் சர்மா இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எந்த பிளேயரை தேர்ந்தெடுக்க போகிறாரு அப்படின்றது கண்டிப்பாக நிறைய விமர்சனங்கள் வந்து எழ போகுது. என்ன பண்ணலாம், என்ன ஆக போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இந்திய அணியின் முக்கிய பவுலர், நம்பர் 1 பவுலர் தற்பொழுது இந்திய அணியிலிருந்து விலகப் போவதாக நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இது குறித்து உங்கள் கருத்துக்கள் என்ன? பும்ரா இல்லாத இந்த இந்திய அணியில் எந்த மாதிரியான பவுலர் அவருடைய இடத்தை வந்து நிரப்ப போகிறார் அப்படின்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.